அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது ஒரு காயக்கற்ப முறை. இந்த முறை நமக்கு அகஸ்தியர் மாந்திரிக காவியம் அப்படிங்கிற புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டது. இதுக்கு உங்களுக்கு தேவையான காயக்கற்ப மூலிகை பொன்னாங்கண்ணி செடி தான், வேற எந்த ஒரு செடியுமே கிடையாது. பொன்னாங்கண்ணி செடியை முறைப்படி காப்பு கட்டி அந்த ஒரு செடியை முதல்ல காப்பு கட்டுங்க. ஆனா அது புடுங்க வேண்டாம். அதோட ஒரே ஒரு இலையை மட்டும் நீங்க எடுத்து சாப்பிடணும். இதை சாப்பிட்ற முறை எப்படின்னு கேட்டீங்கன்னா, தினமும் காலையில ஒரு இலை, சாயந்தரம் ஒரு இலை முதல் நாள். ரெண்டாவது நாள் காலையில ரெண்டு இலை, சாயந்தரம் ரெண்டு இலை. மூணாவது நாள் காலையில நாலு இலை, சாயந்தரம் நாலு இலை. நாலாவது நாள் காலையில எட்டு இலை, சாயந்தரம் எட்டு இலை. இந்த மாதிரி நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏழு நாளைக்கு கண்டினியூவா சாப்பிடணும். எட்டாவது நாள்ல இருந்து அதே அந்த டபுள் டபுளா ஆயிட்டு போனதை திருப்பி டபுள் டபுளா கம்மி பண்ணிட்டு வரணும். திருப்பியும் உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒன்னாவது ஒன்னாவது நாள் வந்த பிறகு திருப்பி உங்களுக்கு ஏத்திட்டு போகணும். இந்த மாதிரி நீங்க உங்க லைஃப் லாங் சாப்பிட ஆரம்பிக்கணும். இதை நீங்க சாப்பிட்ற சமயத்துல உங்களுக்கு உப்பு, புளி, காரம் இதை வந்து சுத்தமாவே நீங்க எடுத்துக்க கூடாது. அதே மாதிரி உங்க சமையல எலுமிச்சை பழத்தை நீங்க கலந்துக்கவே கூடாது. இதை நீங்க பண்ணுனீங்கன்னா முந்நூறு வருஷம் நீங்க உயிர் வாழலாம்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தேகம் வந்து உங்க உடம்பு ரொம்ப ஸ்ட்ராங்கா கல்தூண் போல உங்களுக்கு மாற ஆரம்பிக்கும். கண்ணு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பிரகாசமான ஒரு ஒளி கிடைக்கும். தலையில உள்ள வெள்ளை முடிகளை மறைய ஆரம்பிச்சு முடியும் கருப்பா தெரிய ஆரம்பிக்கும். இதை நீங்க வாழ்ற காலத்துல ரொம்பவும் இளமையா வாழ முடியும்னு சொல்லிட்டு அகஸ்தியர் நமக்கு சொல்லியிருக்காரு. இந்த முறை ரொம்ப சுலபமான முறை, எல்லாருமே முயற்சி பண்ணி பாருங்க. மிக்க நன்றி.